ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் என்னோட நன்றி. வீடியோஸ் பார்க்காதவங்களாம் வந்து நம்ம சேனலில் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையாங்கிறது கூட எனக்கு தெரியும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா வைகாசி விசாகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் எப்போ வர இருக்குது, வழிபாட்டு முறை என்ன, எப்படி வந்து பூஜை செய்யணும், சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விழா அப்படின்னாவே வைகாசி விசாகம்னு சொல்லலாம். அதாவது வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா வந்து கொண்டாடப்படுவாங்க. எல்லா முருகன் கோவில்லையும் வந்து வைகாசி விசாக பெருவிழா வந்து 10 நாளாக வந்து கொண்டாடுவாங்க. ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடுவாங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுறதுக்காக வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் எல்லாரும் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுத்துகிட்டு வர்றது, பாத யாத்திரையாக வர்றது, நேர்த்திக்கடன் இந்த மாதிரி செய்கிறது உண்டு. ஆனால் முருகப்பெருமானோட அறுபடை வீடு மட்டுமின்றி புகழ்பெற்ற முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கேயும் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டு வழிபடுறது வழக்கமாக இருக்குது. நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி வருஷத்தில் வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகன் கோயில் போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது நேர்த்தி கடன் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வைகாசி விசாகம் அப்படின்னாவே முருகப்பெருமான் அவதரித்த நாள்னு தான் சொல்லுவாங்க. முருகப்பெருமான் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் வந்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து வந்தவர் தான் அப்படின்னு கந்த புராணத்தில் வந்து சொல்லப்படுது. விசாகம் அப்படின்னாவே துளிர்த்து வருதல் அப்படிங்கிற அர்த்தம். சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்திலிருந்து துளிர்த்து வந்தவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் அவரை வந்து ஞான பழம் அப்படின்னும் விநாயக பெருமானை ஞான கொந்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனோட அம்சமாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். இது வந்து முருக பக்தர்கள் எல்லாரும் கொண்டாடும் மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம். இந்த வருஷம் எப்போ வைகாசி விசாகம் வர இருக்குது அப்படின்னா வைகாசி விசாக திருநாள் வந்து ஜூன் 9ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வந்து வர இருக்குது. வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது முருகப்பெருமானுக்கு எப்பவுமே வந்து ஒரு நாள் விரதம் இருப்பாங்க, இல்லை வந்து 9 நாள், இந்த மாதிரி 6 நாள், இல்லை 48 நாட்கள் இப்படி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் வச்சு இப்படி பண்ணுறோமோ அது நிச்சயம் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. அந்த மாதிரி விரதம் இருந்து செயல்படுவாங்க. அதாவது குழந்தை இல்லைனாலும் திருமணம் ஆகலைனாலும் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு கட்டாயம் நடக்குங்கிறது ஐதீகம்.
வைகாசி விசாகம் வந்து ஜூன் 9ஆம் தேதி வரை இருக்குது. அதுக்கு முந்தின நாளே வந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு முருகப்பெருமானோட படம் இருக்கு இல்லையா, அது விளக்கு இதெல்லாம் எடுத்து நம்ம சுத்தம் செஞ்சுட்டு ரெடியாக வச்சுருக்கணும். வைகாசி விசாக நாள் அன்னைக்கு அதிகாலையில், அதாவது நேரமாக எழுந்திரிச்சிட்டு முருகப்பெருமான் படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு நம்ம வந்து அலங்கரிச்சிக்கணும். வேல் வச்சுருந்தோம் அப்படின்னா முருகப்பெருமானோட விக்கிரகம் வச்சுருக்கவங்களும் வந்து அன்றைய தினத்தன்னைக்கு முருகப்பெருமானோட மனம் குளிர்ற மாதிரி பால், பன்னீர், சந்தனம் இதெல்லாம் வச்சு நம்ம முருகப்பெருமான் வந்து அபிஷேகம் செய்யணும். பூஜை வந்து துவங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து விநாயகரை மனசார நினச்சிட்டு அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டுட்டுக்கு அப்புறம் தான் வைகாசி விசாக பூஜையை வந்து நம்ம துவங்கணும். முருகப்பெருமானுக்கு 6 வகையான மலர்கள் வந்து படைச்சி வழிபடணும். எந்த மலர் நம்ம கிடைக்குதோ அதில் ஏதாவது 6 வகை மலர் வந்து பூஜைக்காக நம்ம எடுத்துக்கலாம். கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடிச்ச சிவப்பு வெச்சி மலர் இருக்கு இல்லையா, அது முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ இந்த 6 வகையான மலர்களால் வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு நம்ம வழிபடலாம். கிடைக்குங்கிறவங்க இதை பண்ணலாம், கிடைக்காதுங்கிறவங்க எந்த பூ வந்து கிடைக்குதோ அந்த மலர் வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஏதாவது 6 வகையான இனிப்பு வகைகள் செஞ்சு முருகப்பெருமானுக்கு வந்து நைவேத்தியமாக நம்ம படைக்கணும். பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா 6 நெய் விளக்குகள் வந்து ஏற்றி வச்சுட்டு திருப்புகழ் பாராயணம் வந்து செய்யலாம். சுவாமிமலை திருத்தலத்திற்குரிய திருப்புகழை வந்து பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் மகாமந்திரத்தை வந்து முருகப்பெருமான் நம்ம கிட்டே இருக்க மாதிரி நம்ம மனசில் நினச்சிட்டு பாராயணம் செய்யணும். முருகப்பெருமான் திருவுருவ படத்துக்கு வந்து நம்ம தீபதூபாரண ஆராதனைலாம் காட்டிட்டு நம்ம மனசில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கட்டாயம் நிறைவேறணுங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கணும். உன்னுடைய அருளை மட்டும் எனக்கு கொடு முருகா நம்ம வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானோட மந்திரங்களை நம்ம சொல்லிட்டு மலர்களை வந்து முருகனோட பாதத்தில் வந்து நம்ம சமர்ப்பிக்கணும். இந்த மாதிரி பூஜை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன தானம் செய்யலாம் அப்படின்னா வீட்டில் வழிபட்டதுக்கு அப்புறம் முருகன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பூ, பால், நெய் இதில் ஏதாவது ஒன்றை வந்து வாங்கி கொடுக்கலாம். அங்கே வந்து முருகப்பெருமானோட தரிசனம் செஞ்சுட்டு முடிஞ்சால் ஏதாவது அடியவர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. வைகாசி விசாகம் வந்து முருகப்பெருமானோட அவதார தினம், மகிழ்ச்சிக்குரிய நாள் அப்படிங்கிறனால அன்றைய தினம் வந்து இனிப்புகள் வாங்கி அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக வழங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுக்கு படைத்த நைவேத்திய பிரசாதங்களையும் வந்து சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து வீட்டுக்கு அழைத்து முதல்ல அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம நினச்ச காரியம் வந்து நிறைவேறுங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வரை இருக்குது. அதாவது விசாக நட்சத்திரம் ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2:10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:04 மணி வரை இருக்கும்.
அதுக்கப்புறம் வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து ஜூன் 9ஆம் தேதி விரதம் இருக்கலாம். ஒரு நாள் விரதம் கூட இருக்கலாம். விரதம் இருக்கும் போது நாம் வந்து முருகனோட மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. வைகாசி விசாகத்தன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க வந்து ஒரு வேளையாவது உணவு சாப்பிட்டு விட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அதுவும் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்னா பால் பழம் கூட எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அன்றைக்கி வீட்டில் வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு நம்ம வந்து வழிபடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது அது. குழந்தை இல்லாதவங்க வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த வைகாசி விசாகம் வரத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கும். அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்குங்கிறது ரொம்ப நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, சாதாரணமாக குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தம்பதிக்குள்ளே ஏற்பட வாக்குவாதம், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, அந்த நாளில் விரதம் இருந்து முருகனை மனசார நினச்சி வழிபடுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முருகனோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்குங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் முருகனோட அருள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். வைகாசி விசாகத்தன்னைக்கு வந்து வீட்டில் வழிபடலாம். வீட்டில் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் முருகன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம், தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். அது வந்து குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி பக்கத்தில் கோவில் இல்லாதவங்க வந்து வீட்டிலே வந்து எளிமையான முறையில் நம்ம வந்து பூஜை செஞ்சு முருகனுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செஞ்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இதுவும் ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு பிடிச்ச ஏதாவது இனிப்பு வகைகள் வந்து ஏதாவது செஞ்சுட்டு அது வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். அதுக்கப்புறம் அது மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். கண்டிப்பாக அந்த நாளில் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்களுக்கு தானம் செய்யலாம். தானம் வந்து உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அது சிம்பிளாவது நம்ம தானம் செய்யும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே முருகன் வந்து நமக்கு நடத்தி கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.